விருச்சகத்தை பொறுத்தவரையில் ராசிக்கு அஞ்சாம் பாவ கிரக சேர்க்கை நிகழ்கிறது. ஆறு கிரக சேர்க்கையை நழுவ விடாதீர்கள். இந்த வாய்ப்பை ஒருபோதும் நழுவ விடாதீர்கள். அப்போ இந்த ஆறு கிரக சேர்க்கை அன்றைய அந்த காலத்தை பயன்படுத்தி உங்களுடைய முயற்சிகளிலே நீங்கள் சரிவர வெற்றி பெற வேண்டும். விருச்சக ராசி நேயர்களே, ராசிநாதன் செவ்வாய் பகவான் ராசிக்கு எட்டாவது வீட்டில் போய் மறைஞ்சுக்கிட்டார். வீடு கொடுத்த புதன் ராசிக்கு திரிகோணத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு. பத்தாம் அதிபதி அதே போல் ஒன்பது எட்டு பதினொன்று கூடிய புதன், இன்னும் சொல்லப்போனால் ஏழு பன்னெண்டு கூடிய சுக்கிரன், நாலு அஞ்சு கூடிய சனி பகவான், இவங்கெல்லாம் எங்கே போய் உட்காந்துருக்கிறாங்கன்னா மொத்தமாக ஆறு கிரக சேர்க்கையாக அமைந்திருக்கிறார்கள். அப்போ விருச்சக ராசி என்பர்களே, அரசு அதிகாரிகளாக நீங்கள் இருப்பீர்களேயானால், குறிப்பாக ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஃபயர் சர்வீஸில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அதே போல் அந்த வேளாண்மை துறை, அப்புறம் வந்து வனச்சரகம், விவசாயம், நீர்வளத்துறை, பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டு, பொதுப்பணித்துறை, இந்த மாதிரி அரசு அதிகாரிகளாக நீங்கள் இருப்பீர்களேயானால் அனுகூலமான கால நேரம். அதுவும் பொதுப்பணித்துறை இவங்க இந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல வேலையில் பதவியில் ஏதேனும் வீண் கலகங்கள் ஏற்பட்டிருக்குமேயானால் உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய சாதாரண ஒரு கடைநிலை ஊழியர் அல்லது ஒரு ஒப்பந்த பணி, அவன் உங்களுக்கு பெருசாக இம்சை பண்ணிட்டு போயிடுவான், கலகத்தை ஏற்படுத்த பண்ணிட்டு போயிடுவான், ஒரு நேமை ஸ்பாயில் டேமேஜ் பண்ணிட்டு போயிடுவான். அதனால் அவன் ஒரு மிகப்பெரிய சவாலாக இருப்பான். உங்களுக்கு எதிரி சாதாரணமானவனாக இருப்பான், ஆனால் அவன் மிகப்பெரிய சவால் விடுக்கக்கூடியவனாக இருப்பான், மறைமுகமாக வேலை செய்யக்கூடியவனாக இருப்பான். அப்போ அரசு அதிகாரிகளாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் நல்ல உயர்ந்த பதவிகளிலே பொறுப்புகளிலே இருக்கக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களே, வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் குறையும். வேலையில் வரக்கூடிய மாற்றங்கள், வேலையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த வீண்பழி அவமானங்கள், வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். குறிப்பாக டிபார்ட்மெண்ட் வைஸ் ஒரு ஏதாவது என்கொயரி நடக்குது, இல்லை வேலை செய்கிற இடத்துல ஒரு பஞ்சாயத்து நடக்குது, அதெல்லாம் உங்களுக்கு ஃபேவரபுளாக வெற்றி வாகை சூடக்கூடிய அற்புதமான தருணம். பதவி போட்டிகள், வேலையில் வரக்கூடிய போட்டி பொறாமைகள், அல்லது வேலை செய்கிற இடத்துல ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் நிம்மதி பிறக்கும். கவலை வேண்டாம் விருச்சக ராசி நேயர்களே.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.